இன்று மனிதனுடைய சிந்தனைகள் சிறுக சிறுக அழிந்து கொண்டிருக்கின்றது என்பதை நாம் உணர்கின்றோமா இல்லையா தெரியவில்லை. ஆனால் குருநாதர் இதை பத்து முப்பது வருடங்களுக்கு முன்பேயே இதை வெளிப்படுத்தி காட்டியுள்ளார். விஞ்ஞான அறிவுகள் எப்படி வளர்ந்தது, எலக்ட்ரானிக் என்ற நிலையில் எப்படி வந்தது, கம்ப்யூட்டர் நிலையில் எப்படி வளர்ச்சி பெற்றது, இதனுடைய வளர்ச்சி பிற்காலத்தில் எப்படி வரும், இன்றைய சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் இதை உணர்த்தியுள்ளார்கள். ஆனால் ஆரம்பத்தில் எல்லாமே மதங்களால் உருவாக்கப்பட்ட நிலைகள் தான். ஆனால் அது அனைத்துமே மந்திரங்கள் என்ற நிலையில் செயல்பட்டாலும் பின் அதுவே விஞ்ஞானத்தினுடைய வளர்ச்சிக்கு வந்துவிட்டது. ஆக கடவுள் எப்படி இருக்கின்றான் என்று சற்று சிந்தித்து பாருங்கள். கடவுள் ஒருவனே, தேவன் ஒருவனே என்பதெல்லாம் மதங்களால் உருவாக்கப்பட்ட நிலைகள்தான். ஒவ்வொருவரும் தனக்குகந்த உணர்வுகளை அது உருவாக்கப்பட்டு மந்திரங்களால் உருவாக்கி மனிதனுக்குள் பதிவாக்கி இன்னென்ன மந்திரங்களை சொன்னால் கடவுள் அதற்காக அடிபணிந்து நமக்கு எல்லாம் செய்து தருவான் என்று சட்டங்களை ஏற்றிவிட்டார்கள். வேதங்களையும் உருவாக்கிவிட்டார்கள். மந்திரங்களை ஒழிக்க செய்து அதை கேட்டு மனிதனையே மாற்றிக்கொண்டு இன்றைய சூழ்நிலைகள் வளர்ந்துவிட்டது. அதை நமக்குள் பதிவாக்கிவிட்டால் அதுதான் கடவுளாக நமக்கு உள்நின்று இயக்குகின்றது. ஒருவன் தீமை செய்கின்றான் என்று பார்த்து எனக்கு தீமை செய்தான் என்ற உணர்வை நுகர்ந்து விட்டால் அதுவே நமக்குள் ஜீவ அணுவாக மாறி பிரம்மமாக்கி நம் உடலுடன் சேர்ந்து இயக்கப்படும் பொழுது தீமை செய்யும் கடவுளாக உருவாகி விடுகின்றது. தீமை செய்யும் எண்ணங்கள் அதிகமாக சேர்ந்து விட்டால் அந்த அணுவின் தன்மை தீமை உருவாக்கும் கடவுளாக உருவாகின்றது. ஆனால் நன்மை செய்யும் உணர்வுகளை உருவாக்கிவிட்டால் நல்ல உணர்வை நுகரும் ஆற்றல் பெறுகின்றோம் நமக்குள் கடவுளாக என்ற இதையெல்லாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். காரணம், விஞ்ஞானம் இதை தெளிவாக நிரூபிக்கின்றது. ஏன்னா கடவுள் என்று சொன்னாலும் கூட உணர்வின் இயக்கங்களை பற்றி தான் எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் என்ற நிலை விஞ்ஞானம் நிரூபிப்பதைத்தான் குருநாதர் மேற்கோள் காட்டி, அதாவது மனிதர்கள் குறிப்பாக அரசர் காலத்தில் மதங்கள், இனங்கள், குலங்கள் என்று பெருகி மாந்திரிக நிலைகள் பெருகி மனிதனுடைய உணர்வின் இயக்கங்கள் எப்படி கடவுள் என்ற நிலைகள் ஞானிகளால் உணர்த்தப்பட்ட நிலைகள் திரிபு ஆகி மாற்றங்கள் அடைந்து இன்று எது கடவுளாக இயக்குகிறது என்பதை விஞ்ஞானம் நிரூபிக்கின்றது என்பதை தற்காலத்தின் நிகழ்ச்சிகளையும் சொல்லி நமக்கு உணர்த்துகின்றார். ஒரு கம்ப்யூட்டரில் எலக்ட்ரானிக்கை வைத்து அதை இயக்கச் செய்கின்றார்கள். அதில் பொருத்தப்பட்டுள்ள நாடாக்களில் அந்த காந்த புலனறிவை ஈர்த்து ஒளி அலைகளை ஒளி அலைகளாக பரப்புவதை கவர்ந்து மீண்டும் எதிர்நிலைகளில் உருவாக்கும் ஆற்றலை அதிலே முலாமாக பூசுகின்றார்கள். அதில் நாம் தட்டெழுத்தால் எப்படி அடிக்கின்றோமோ காந்த புலனால் ஒளி அலைகள் எழுப்பப்படும் பொழுது எலக்ட்ரானிக்காக மாற்றுகின்றது. ஒளி அலைகளை படமாக்குகின்றது. அதற்கு தகுந்த உருவத்தையும் காட்டுகின்றது. மனிதனையே உருவாக்கி காட்டுகின்றது கம்ப்யூட்டர். ஏன்னா நாம் அது ஏதோ வேலை செய்கிறது என்று தெரிந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் என்ற நிலையில் உணர்வின் அழுத்தங்களுக்கொப்ப உருவங்களையும் ஒலிகளையும் படக்காட்சிகளையும் எவ்வாறு உருவாக்குகின்றது காட்டுகின்றது என்பதைத்தான் இந்த விஞ்ஞானி அதை நிரூபிக்கின்றன என்று உணர்த்துகின்றார். இது விஞ்ஞானி வெளியில் உருவாக்குவது மட்டுமல்ல, நமது உயிரும் இவ்வாறு தான் இயங்கிக் கொண்டுள்ளது. நம் உயிர் எலக்ட்ரிக்கு உருவாக்குகின்றது. நாம் எண்ணும் எண்ணங்களை எல்லாம் எலக்ட்ரானிக்காக மாற்றுகின்றது. அந்த உணர்வுக்கொப்பதான் உடல் உறுப்புகளை இயக்குகின்றது, அசைக்கின்றது.
மனிதனால் உருவாக்கப்பட்ட கம்ப்யூட்டர் ஒரு பக்கம் இயக்கினாலும் அதில் இருக்கக்கூடிய காந்தப்புலன், அதாவது தட்டெழுத்தால் கீபோர்டில் நாம் அடிக்கும் அந்த உணர்வு கொண்டு காந்தப்புலன் அறிவால் ஈர்க்கப்பட்டு செயல்படுத்தப்பட்ட நிலையில்தான். அதை செயல்படுத்தும் பொழுது யார் அடிக்கின்றார்களோ, அதாவது அந்த தட்டெழுத்தை கீபோர்டில் அமர்ந்து அல்லது அந்த பட்டனை யார் அழுத்தி செயல்படுத்துகின்றார்களோ அவருடைய உணர்வு அதில் கலக்கின்றது தெரியாமலே. அதுவும் அந்த கம்ப்யூட்டருக்குள் சென்று இயக்கப்படுகின்றது. இதை போன்று ஒரு உருவாக்கும் நிலை வரப்படும் பொழுது, உதாரணமாக அந்த கம்ப்யூட்டர் இயக்கப்படுவன் அவருடைய குடும்பத்தில் எதிர்மறையான சில குழப்பங்களோ மற்ற நிலைகளோ வந்துவிட்டால் இவன் அடிக்கக்கூடிய உணர்வுக்குள்ளும் இந்த உணர்ச்சிகள் மாறி வைரஸ் இதுதான் பிழைகள் கொண்டதாக உருமாற்றி விடுகின்றது. இதே நாடாவை மற்றவர்கள் பார்த்து இந்த உணர்வு எடுக்கப்படும் பொழுது தட்டெழுக்கள் தட்டெழுத்துக்களில் இந்த உணர்வின் மாற்றம் அங்கே வைரஸ்களாக வரும். இப்படித்தான் கம்ப்யூட்டர் வைரஸ் என்று பரவுகிறது. ஆனால் பிழைகளை இவன் அழித்து மீண்டும் செயல்படுவான் என்றால் அங்கே திரையில் காட்டும் உணர்வுகளை இவன் நுகர்ந்து உணர்வுக்கு தக்க மாற்றப்படும் பொழுது இவனுக்குள் தீமையின் உணர்வுகள் விளையத் தொடங்குகிறது. சிந்தனை இழந்து பெருமை பிடித்தவன் போன்று ஆகிவிடுகின்றன. என்றால் இது கம்ப்யூட்டருக்கு மட்டும் வைரஸ் பிடிப்பதல்ல, மனிதனுக்கும் இது இயக்குகிறது என்று சொல்லுகின்றார். கம்ப்யூட்டரில் தொடர்ந்து வேலை செய்பவர்கள் யார் அதிகமாக அதை இயக்குகின்றார்களோ அவர்கள் வேறு சிந்தனை இல்லாது அதன் உணர்வுகளிலேயே இருப்பார்கள். தெரிந்து கொள்ளலாம். எந்திரத்தின் துணை கொண்டு இந்த உணர்வின் தன்மை இயக்குவது போல மனித உணர்வுக்குள் எலக்ட்ரானிக் என்ற நிலைகள் கொண்டு மனிதனுக்குள் இயக்கும் இந்த உணர்வு கலந்தே எலக்ட்ரானிக்கின் தன்மை அடைகின்றது. ஆக கம்ப்யூட்டர் உருவானது ஒரு பக்கம், அதில் மீண்டும் மனிதனுடைய உணர்வு கலந்து அந்த எந்திரத்தின் கலந்த உணர்வுகள் மீண்டும் மனிதனுக்குள் தொடர்ந்து மாற்றப்படும் போது இதெல்லாம் மனிதனுடைய சிந்தனை குலைக்கும் நிலையாக வருகிறது என்பதை காட்டுகின்றார். விஞ்ஞான அறிவால் இப்படி உருவானாலும் இயற்கையின் உணர்வுகள் மனிதனான பின் இப்படி செயற்கை நிலையில் கலந்து இயக்குகின்றது. ஆனால் வளர்ச்சி பெற்றிருக்கலாம், கண்டுபிடிப்புகளும் இருக்கலாம். ஆனால் எலக்ட்ரானிக் என்ற நிலையில் வருவதை மனிதன் அந்த நிலையை தனக்குள் நுகரப்படும் பொழுது இயற்கை நிலைகளையே இது மாற்றி அமைத்து விடுகின்றது. உயிர் எலக்ட்ரிக்காக இருக்கிறது என்பதை ஏற்கனவே சொன்னோம். ஆனால் நுகர்வதை எலக்ட்ரானிக்காக உடலையே அந்த உணர்ச்சிகள் இயக்குகின்றது. விஞ்ஞான அறிவின் தன்மைகளை கொண்டு எந்திரத்தின் துணையால் எலக்ட்ரானிக் என்ற நிலையில் அதே உணர்வின் எண்ணங்கள் பரவி பரவி மெய், அதாவது தன்னுடைய சுயநிலை இயல்புகளை மறைகின்றது. உண்மையின் உணர்வுகளை வளர்க்கும் தன்மை இழக்கப்படுகின்றது. அது மட்டுமல்ல, இன்று இவர்கள் இந்த கம்ப்யூட்டர் துணை கொண்டு எல்லா பக்கமும் ஊடுருவி வருகின்றார்கள். பூமிக்குள்ளும் அறிகின்றார்கள், காற்று மண்டலத்தையும் அறிகின்றார்கள், வானுலக ஆற்றலையும் அறிகின்றார்கள். அந்த வானுலக ஆற்றலை குறிப்பாக நஞ்சு கலந்த உணர்வுகளை அதையும் எவ்வளவு அளவு என்று காட்டி பல வகையில் பிரித்து பார்க்கின்றார்கள். அப்பொழுது நஞ்சின் தன்மை பூமிக்குள் வரத் தொடங்குகிறது. மனிதனை காக்கும் உணர்வுகள் இல்லாது போய்விடுகின்றது. மனிதனை அழித்திடும் உணர்வுகளாக கண்டுபிடிப்புகள் இங்கே அதிகமாகிக் கொண்டே வருகின்றது. ஆனால் வளர்ச்சி என்ற பெயரில் இதை செயல்படுத்துகின்றார்கள். இதை இயக்க உணர்வுக்குள் அழித்திடும் உணர்வுகள் வளர்ந்து வளர்ந்து காற்று மண்டலமே இன்று மனிதனுடைய சிந்தனைகளை குலைக்கும் நிலையாக பரவிக்கொண்டுள்ளது. செயற்கையாக உருவாக்கப்பட்ட இந்த உணர்வுகள் நாம் சுவாசிக்கும் இந்த காற்று மண்டலம் முழுவதுமே பரவி மனித இனத்தையே பூண்டோடு அழித்திடும் நிலைகளுக்கு மாற்றிக்கொண்டு வருகின்றது.
இதை போன்ற நிலையிலிருந்தெல்லாம் நாம் மீள வேண்டும் அல்லவா? இதைத்தான் குருநாதர் இங்கே மனிதனுடைய சிந்தனைகள் குலைந்து கொண்டிருக்கும், சிறுக சிறுக இழந்து கொண்டிருக்கும் இந்த சரித்திரத்தை ஆரம்ப நிலையிலிருந்து சொல்லி இன்றைய சூழ்நிலையை உணர்த்தி இதை போன்ற நிலையிலிருந்து நாம் விடுபட வேண்டும். ஏனென்றால் கடவுள் யார் என்றால் நமது உயிர்தான் கடவுள். ஆக உயிரோடு ஒன்றும் உணர்வுகளை அவர்கள் ஞானியின் உணர்வின் துணை கொண்டு மெய்ஞானியின் உணர்வை இணைத்து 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 இந்த செயற்கையில் வந்த நஞ்சின் தன்மைகளை அகற்றிவிட்டு மெய் உணர்வின் தன்மையாக மெய் ஒளி மெய் ஞானம் பெற்று மெய்ப்பொருள் காணும் நிலையாக நாம் பொருளறிந்து செயல்படும் திறன் பெற்று மகரிஷிகள் காட்டிய வழியில் மெய் வழியிலே வாழ வேண்டும் என்பதைத்தான் விஞ்ஞானத்தில் எந்த நிலைகள் இன்று செயல்பட்டு கொண்டுள்ளது என்பதை தெளிவாக உணர்த்தி இதிலிருந்து நாம் விடுபடும் நிலையாக வழிகாட்டுகின்றார்கள்.